Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீரைகளின் அரசியான முருங்கைக்கீரை. அந்த முருங்கைக்கீரையுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த முருங்கைக்கீரையை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு வடை செஞ்சு நம்ம சட்னி வச்சு சாப்பிட்லாம். நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் வந்த உடனே அந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு சத்துள்ள ஒரு ஸ்நாக்ஸ் கிடச்சிக்கிறோம். வாங்க போயிட்டு நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம முருங்கை மரத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த முருங்கையுடைய இலைகளை நம்ம கொழுந்து இலைகளாக நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ ஒடிச்சு முடிச்சிட்டோம். கொழுந்து இலைகளாக நம்ம ஒடிச்சுக்கலாம். குழந்தைங்க இந்த keerai வடையை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ போயிட்டு கீரைகளில் இருக்கிற பூச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கிறோம். ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். வாங்க போவோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கீரைகளில் இருக்கிற காம்புகள் எல்லாத்தையுமே உருவிட்டு இந்த இலைகளையும் ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணி பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கீரையில் இருக்கிற காம்புகள் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் பூச்சி எதுவுமே இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. நம்ம ஒரு இலையாக பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு நம்ம தக்காளி சட்னி வைக்கிறதுக்கான பொருட்களை பார்ப்போம். அதுக்கடுத்து நம்ம இந்த முருங்கைக்கீரையை வச்சு நம்ம வடை செய்கிறதுக்கான பொருட்களை பார்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், வெள்ளைப்பூண்டு 2 பெரிய சைஸ் தக்காளி, பெரிய வெங்காயம் 1, அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 மிளகாய் வத்தல், ஒரு பச்சை மிளகாய். இது வந்து தக்காளி சட்னி தேவையான பொருள். மல்லித்தழையும் கருவேப்பிலையும் ரெண்டாவது சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வடைக்கு தேவையான பொருள் வந்து கடல மாவு 1/4 கிலோ மாவு, 1 ஸ்பூன் பெரிய சீரகம், 3 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், பிஞ்சு மிளகா, இது வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், முருங்கைக்கீரை. இப்போ வாங்க போயிட்டு நம்ம கீரையை அலசிட்டு வந்துக்கலாம். வாங்க நம்ம கீரைகளை அலசிக்கலாம். இப்போ கீரையை அலசி முடிச்சிட்டோம். வாங்க போய் அடுப்பை வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம அடுப்பை வச்சுக்கலாம். இப்போ வடசட்டி வச்சுட்டு இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். 50 மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம், பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் 2 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். நம்ம இறக்கி வச்சுட்டு அம்மியில் இந்த சட்னியை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம அம்மியிலையே அரைச்சிக்கலாம் அந்த சட்னியை. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இறக்கி வச்சுட்டு இதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வடையை போட்டுக்கலாம். வாங்க நம்ம இந்த தக்காளி சட்னியை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ போயிட்டு வடைக்கு மாவு பிணைஞ்சிட்டு வடையை போடலாம். வாங்க போவோம். வாங்க நம்ம வடைக்கு இந்த மாவு அள்ளி உள்ளே போட்டிருக்கோம். இப்போ இந்த கீரையும் அள்ளி நம்ம உள்ளே வச்சுக்கலாம். வெங்காயத்தை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஒரு ஸ்பூன் சோம்பையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் சமையல் சோடா வந்து நம்ம சேர்க்குறதுனால உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சமையல் சோடா கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மாவை வந்து நல்லா பெசரிக்கிடுவோம்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாவு இந்த keerai எல்லாமே சேர்த்து நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கோம். போயிட்டு நம்ம எண்ணெய் காய வச்சு நம்ம வடையை போடலாம். வாங்க போவோம். வாங்க நம்ம கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். கடாய் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டை எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயட்டும், வடை போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. பாருங்கள், நம்ம அந்த முருங்கைக்கீரையை பிணைஞ்சு வச்சுருக்கோம். இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்துக்களும் இதில் இருக்கிற நோய் எதிர்ப்பு ஆற்றலும் மனித இனத்திற்கு இயற்கை கொடுத்த ஒரு வரம்னே நம்ம சொல்லலாம். இதில் 300 வகையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு சத்துக்கள் இருக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்தி இரத்த குழாய்களில் உள்ள அழுக்குகளை அகற்றி புது ரத்தம் ஊறுறதுக்கும் புது ரத்தம் வந்து உருவாகி அந்த இரத்த செல்களை எண்ணெய் காஞ்சிச்சு நம்ம வடை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தில் இருக்கிற கொழுப்புக்களை எல்லாமே குறைச்சிருதுங்க. உயர் ரத்த அழுத்தத்தையும் கம்மி பண்ணிடுது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இதயத்தில் வரக்கூடிய அடைப்பு, மூளையில் வரக்கூடிய அடைப்பு, பக்கவாதம் வராமல் தடுத்து நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்டா நம்மளுக்கு அவ்வளோ நன்மைங்க. அப்புறம் ப்ரெஷர் வராமையும் தடுத்துருது, சுகர் வராமையும் தடுத்துருது. ரத்தம் வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் அழுக்குகள் நிறைய நிறைஞ்சு ரத்தம் சீராக ஓடாமல் ரத்த குழாய்களில் படிஞ்சு உடலில் அலர்ஜி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரத்தம் வந்து இந்த முருங்கைக்கீரை சாப்பிடும்போது ரத்தம் நல்லா ஊறிடும். ரத்தம் ஊறும்போது நம்ம ரத்தம் வந்து சீராக இயங்குறதுக்கு, உடம்பு ஃபுல்லாக ரத்தம் வந்து ஓடுறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு துணை புரியுது. புது ரத்த செல்களை உருவாக்கி ரத்த சோகை வராமையும் இந்த முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ரத்தம் வந்து சரியான சீரான ரத்தம் வந்து உடம்புல இருக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து வழிவகுக்குதுங்க. இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடும்போது கண் நரம்புகளுக்கும் தலைமுடி உதிராமல் தலைமுடி நல்லா வளர்றதுக்கும் இதில் இருக்கிற இரும்பு, அதிகப்படியான இரும்பு சத்து வந்து இந்த முருங்கைக்கீரையில் தாங்க இருக்குது. எல்லா கீரைகளுடைய அரசி அப்படின்னு இந்த முருங்கைக்கீரை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னோர்கள் வந்து இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ நார் சத்துக்களும் அவ்வளோ அடங்காத ஒரு இரும்பு சத்துக்களும் அடங்கி இருக்குதுங்க இதில். அதனால தான் அந்த நார்ச்சத்து இருக்கிற நார்ச்சத்து வந்து செரிமான பிரச்சனையை சரி செஞ்சு செரிமான ஆற்றல், நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் இது வந்து உருவாக்குது. நம்மளுக்கு செரிமானம் நல்லா இருந்துச்சுன்னா எந்த நோயுமே வராது. அதனால் அந்த keerai முருங்கைக்கீரையை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. குழந்தை பெற்ற பெண்களுக்கு இந்த முருங்கைக்கீரையை சூப்பாவோ இல்லை இந்த மாதிரி பொரியலாவோ ஏதோ ஒரு வகையில் அந்த முருங்கைக்கீரையை நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த முதுகு தண்டு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் குறைஞ்சி தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை வழிவகுக்குதுங்க. குழந்தைங்க வந்து நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கும் எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கணும். இந்த கீரையை இதை ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க, குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க.
வயது முதிர்ந்தோடனே முதுமையில் வரக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்பு மஜ்ஜைகளுக்கு தேவையான சத்துக்களை இந்த முருங்கைக்கீரை கொடுக்கறதுனால எலும்பு தேய்மானங்க, மூட்டு தேய்மானம் அந்த மாதிரி பிரச்சனை வரவே வராதுங்க. அதனால் இந்த முருங்கைக்கீரையை அதை முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு பின்புறம் இந்த முருங்கை மரத்தை வளர்த்து வந்திருக்காங்க. நம்மளும் இந்த இவ்வளோ பயனுள்ள இந்த முருங்கைக்கீரையை நம்ம வீட்டில் பின்புறம் வச்சு வளர்த்து நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளும் இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டு ஒரு எந்த நோயுமே வராத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். இப்போ கீரையும் வடையும் நல்லா சூப்பராக வெந்துட்டாங்க பாருங்கள், எடுத்துக்குவோம். நம்ம முன்னோர்கள்லாம் நொறுங்க மென்று சாப்பிட்டா 100 வயது அப்படின்னு சொல்லுவாங்க. நொறுங்க தின்னால் 100 வயது அப்படின்னு. அதே மாதிரி இந்த முருங்கை தின்னாலும் 100 வயது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிற பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த முருங்கையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த வடையெல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். இதுலேருந்து நம்ம இப்போ வடையை எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த சட்னி நம்ம வச்சுருக்கோம், இந்த தக்காளி சட்னியை. இப்போ வடையை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. குழந்தைங்க இதை இப்படி சட்னி வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்டுங்க இந்த முருங்கைக்கீரை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடையில் வச்சு நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி keerai கிடைக்கும்போது நீங்கள் பயன்படுத்தி வடை செஞ்சு சாப்பிடுங்க, நீங்களும் குழந்தைங்களும். நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.